கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான வேளைக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதற்கு முன்பாக 2 வீடியோ நம்ம போட்டிருந்தோம். தேவனுடைய வார்த்தை முக்கியமானது, அந்த வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனுடைய அடிப்படையில் இதற்கு முன்பாக 2 வீடியோ போட்டு அதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது வீடியோவாக நம்ம இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணுகிறோம். இந்த தேவனுடைய வார்த்தை சரிவர நாம் புரிந்து கொள்ளாதிருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஆகும் என்கிறதை குறித்து இந்த வீடியோவில் நாம் சற்று கவனிப்போம். பழைய ஏற்பாடு நம்ம 2 ராஜாக்கள் புஸ்தகத்தை நாம் வாசிக்கிற பொழுது 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் அங்கே இஸ்ரவேலை குறித்து எழுதப்பட்டிருக்கிற இஸ்ரவேலர்கள் நாம் வேதத்தை வாசிக்கிற போது இஸ்ரவேலை 12 கோத்திரமும் ஒன்றாக ஆளுகை செய்த தாவீதுக்கு தன்னுடைய மகன் சாலமோன், சாலமோனுடைய காலத்திலே சாலமோன் சில தவறுகளை செய்ததினாலே ஆண்டவர் அந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் என்று திட்டம் கொண்டு அந்த தாவீதினுடைய வம்சத்திலிருந்து அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை திட்டம் போட்டு சாலமோனுடைய மகன் ரெகேபெயாமுடைய காலத்திலே அந்த 12 கோத்திரமும் ரெண்டாக பிரிக்கப்பட்டது என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். 2 கோத்திரம் யூதா என்றும் 10 கோத்திரம் இஸ்ராயேல் என்றும் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். யூதா கோத்திரம் எருசலேமை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார்கள். இஸ்ரவேலர்கள் சமாரியாவை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார்கள். சமாரியாவில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் எருசலேமுக்கு சென்று கர்த்தரை ஆராதித்து வருவார்கள். அப்போ யெரொபெயாம் அந்த இஸ்ரவேலர்கள் எருசலேமுக்கு போவதை விரும்பவில்லை. அதனாலே இந்த யெரொபெயாம் ராஜா 2 கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அந்த சமாரிய தேசத்திலேயே இதுதான் உங்கள் கடவுள் என்று சொல்லி மறுபடியுமாக விக்கிரக ஆராதனைக்கு நேராக ஜனங்களை திருப்பினார். ஜனங்கள் மறுபடியும் விக்கிரகத்தை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். அதனால தேவ கோபம் இஸ்ரவேல் மேல் மூண்டது. தேவ கோபம் இஸ்ரவேல் மேல் வந்தபோது தேவன் அந்த இஸ்ரவேலரை அந்த சத்துருக்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார். Praise the Lord. அப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அசீரியருடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். அசீரிய ராஜா படையெடுத்து வந்து இஸ்ரவேலை முழுவதுமாக சிறைபிடித்து கொண்டு போய்விட்டார். இப்போது சமாரியாவிலே ஜனங்கள் இல்லை, தேசம் வெறுமையாக்கப்பட்டது. இஸ்ரவேலர் முழுவதும் அசீரியாவுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். அசீரிய ராஜா ஜாதிகளான சில வேறு தேசத்தார் அங்கிருந்து கொண்டு வந்து இந்த சமாரியாவிலே நிரப்பி வைத்தார். அப்போ இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசம் இங்கே பூமியிலே இல்லை. அந்த தேசத்தை இப்போ ஜாதிகள் இருக்கிறாங்க. இங்கே இருந்த ஜனத்தை அசீரியாவுக்கு கொண்டு போகப்பட்டது. அப்படி போகிற வேளையில் இந்த இஸ்ரவேல் அசீரியாவில் இருக்கிறார்கள். இங்கே சமாரியாவிலே ஜாதிகள் பார்க்கிறார்கள், ஜாதிகள் வசிக்கிறார்கள். இவர்களுக்கு அவர்களுடைய தேவன் உண்டு, தேவர்கள் உண்டு, சிலை வழிபாடு, விக்கிரக வழிபாடு எல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆண்டவர் இந்த இடத்தை, இந்த தேசத்தை இஸ்ரவேலுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் அவர்கள் தவறு செய்ததினாலே அசீரியாவுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். இங்கே கொண்டு வரப்பட்ட ஜனம், சமாரியாவுக்கு கொண்டு வரப்பட்ட ஜனம், யெகோவா தேவனுடைய காரியங்களை அறியாததினாலே தேவன் அவர்கள் நடுவே சிங்கங்களை அனுப்பினார். இங்கே ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். இந்த தேசம் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது, கையளிக்கப்பட்டது. இங்கே இஸ்ரவேலர்கள் வசிக்க வேண்டிய இடம். அவர்கள் தவறு செய்ததினாலே தேவன் அவர்களை அசீரிய ராஜாவுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆனால் தேசம் வெறுமையாக இருந்தது. அசீரிய ராஜா ஜாதிகளை கொண்டு வந்து இங்கே நிரப்பி வைத்தார். இப்போ வெளியேர்ந்து வந்த ஜாதிகள் சமாரியாவிலே அந்த இஸ்ரவேலர்கள் தங்கியிருந்த இடத்துல நிரம்பி இருக்கிறார்கள். இங்கே வந்து அவர்களுடைய தேவனுடைய காரியங்களை அவர்கள் செய்து விக்கிரக ஆராதனை எல்லாம் செய்தார்கள். அப்பொழுது யெகோவா தேவன் என்ன செய்தார்? அவர்கள் நடுவே சிங்கங்களை அனுப்பினார். சிங்கங்கள் சிலரை கொன்று போட்டது. அப்பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அசீரிய ராஜாவிடத்தில் போய் முறையிட்டார்கள். நாங்கள் தங்கியிருக்கிற இடத்திலே யெகோவா தேவன் சிங்கங்களை அனுப்புகிறார். அந்த தேசத்தில் இருக்கிற தேவனுடைய காரியங்களை நாங்கள் அறியாததினாலே இப்படி எங்களுக்கு சம்பவிக்குது என்று அசீரிய ராஜாவிடத்தில் போய் முறையிட்டார்கள். அப்பொழுது அசீரிய ராஜா ஒரு ஆலோசனை சொன்னார். நாம் அங்கிருந்து கொண்டு வந்த ஆசாரியரின் ஒருவனை திருப்பி அங்கே கொண்டு போய் அந்த ஆசாரியன் மூலமாக நீங்கள் அந்த தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் அங்கே வாழுங்கள். அதுக்கு வேற பரிகாரம் இல்லை. இப்போ கவனிக்கணும், தேவன் கொடுத்த தேசத்தில், தேவனுடைய தேசத்தில் தேவன் தந்த நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதற்கு தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்வது மிக அவசியம். Praise the Lord. நிறைய எல்லாரிடத்துலையும் வேதம் இருக்கு. எல்லாருக்கும் 2, 3, 4 வேதம். ஆனால் வாசிக்கிறோமா, நாம் அதை புரிந்திருக்கிறோமானா இல்லை. ஜெபிக்கிறோம், நல்லது. வேதத்தை புரிந்து கொண்டு ஜெபிக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது வேதம்தான். அறியாமைக்குள்ள இருந்து அதை செய்வது நல்லதல்ல. வேதத்தை முறையாக நம்ம கற்றுக்கொள்ளணும். இப்போ பாருங்க, இந்த ஜாதிகள் அந்த அசீரிய ராஜாவிடத்தில் போய் இப்படி ஆண்டவருடைய காரியத்தை அறியாததினாலே அவர் சிங்கங்களை அனுப்புகிறார் என்று சொன்னபோது, எப்பா இங்கேருந்து ஒரு புஸ்தகத்தை கொண்டு போய் படியுங்க அப்படின்னு சொல்லலை. அதை கற்றுக் கொடுக்கிறதுக்கு முறையான ஒரு ஆசாரியனை இங்கிருந்து கொண்டு போங்க, அவன் சொல்கிற முறைப்படி நீங்கள் இருந்து அங்கே இருங்க அப்படின்னா. அப்போது ஒரு ஆசாரியன் மூலமாக, ஒரு ஊழியக்காரன் மூலமாக வேத சத்தியங்களை கற்றுக்கொள்வது மிக அவசியம். ஏனென்றால் வேதத்தினுடைய மறைப்பொருட்களை பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக ஊழியக்காரனிடத்திலே அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களை நீங்கள் வாசித்தால் சரியா புரியும். ஆதி காலங்களுக்கு மறைவாயிருந்த ரகசியமாகிய வேத வசனங்களை தேவனுடைய சபைக்கு வெளிப்படுத்தும்படி உங்கள் நிமித்தம் கர்த்தர் என்னை ஊழியக்காரனாக ஆக்கினார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை நாம் பார்க்கலாம். முறையாக வேத புஸ்தகத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முறையாக வேதத்தை கற்றுக்கொள்வது இப்போ சபைகளிலே இல்லை. அது இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். டீச்சிங் ரொம்ப முக்கியம், அதான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லி கொண்டிருக்கிறேன். ஓகே, அப்போ இந்த வேதத்தை சரியாக கற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டாவதாக நாம் வேதத்தை பார்க்கிற போது அப்போஸ்தல நடவடிக்கையின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்திலே அதனுடைய 26 முதல் 40 வசனம் முடிய வாசிக்கிற பொழுது அங்கே ஒரு மந்திரியை, எத்தியோப்பியா மந்திரியை குறித்து நம்ம படிக்கிறோம். எத்தியோப்பியாவிலிருந்து எருசலேமுக்கு ஏகதேசம் 4494 கிலோமீட்டர். இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி எருசலேமுக்கு வந்து ஆண்டவரை ஆராதித்து விட்டு திரும்பி செல்கிறார்.
அவர் ஒரு பக்தன் என்பதை நாம் அதிலே புரிந்து கொள்கிறோம். நிச்சயமாக கர்த்தருக்கு காணிக்கை, அந்த யெகோவா தேவனுக்கு காணிக்கை பலிகளை செலுத்தி இருப்பார். நிச்சயமாக அவர் அந்த நேரத்தை வீணடிக்க கூடாது என்பதற்காக அவர் வேத புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவர் ரதத்தில் இருந்தபடியே வேதத்தை வாசிக்கிறார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் பிலிப்பு என்கிற ஒரு ஊழியக்காரரிடத்தில், நீ ஓடி சென்று அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள் அப்படின்னார். இப்போ பிலிப்பு ரதத்தோடு சேர்ந்த உடனே பரிசுத்த ஆவியானவர் அவன் வாசிக்கிறது அவனுக்கு புரிகிறதான்னு கேள். அப்பொழுது அந்த பிலிப்பு கேட்கிறார் மந்திரியை பார்த்து, நீர் வாசிக்கிறதனுடைய கருத்து உமக்கு புரிகிறதா? அவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் அந்த ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர் கேட்கிறார், தீர்க்கதரிசி யாரை குறித்து சொல்லுகிறார்? தன்னை குறித்தோ அல்லது மற்றொருவரை குறித்தோ? ஒருவர் எனக்கு தெளிவுபடுத்தாவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அப்படி சொல்லும்போது அந்த பிலிப்புவை தன்னோடு கூட ரதத்தில் ஏறி அமரும்படி அழைக்கிறார். இவர் ரதத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணுகிறார். அப்போ ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதியிருக்கிற அந்த பகுதியை அவருக்கு விளக்கி சொல்கிற பொழுது செவிகளிலே அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் கண்கள் தண்ணீர் எங்கேயாவது இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டிருக்கிறது. செவியிலே கேட்கிறார், அதை புரிந்து கொள்கிறார், அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சி அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதே நேரத்தில் பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று மந்திரி கேட்கிறார், இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் இருக்கிறதுக்கு என்ன தடை? அப்போ நீ பூர்ண இருதயத்தோடு விசுவசித்தால் நீ ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று பிலிப்பு சொல்வதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை மந்திரி அவர் சுயமாக வாசித்த போது அதனுடைய கருத்து என்ன என்று அவர் புரிந்து கொள்ளவில்லை. ஒருவரால் அது விளக்கி கொடுக்கப்பட்ட போது செவியிலே கேட்கிறார், இருதயத்திலே தீர்மானம் பண்ணுகிறார், நிறைவேற்றுவதற்காக அவருடைய கண்கள் எந்த இடம் சரியானது என்று பார்த்து கொண்டு, தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு ஆச்சரியம்! அதே பகுதி அவர் வாசித்த போது அதற்குள்ளிருக்கிற வேத சத்தியத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாம் அப்படிதான், நான் வேதத்தை நேசிக்கிறேன், நான் வாசிக்கிறேன், ஆனால் வாசிக்கிறவனுடைய கருத்து புரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன பிரயோஜனம்? வாசிக்கிறதை அந்த கருத்தை புரிந்து கொண்டு அதற்கு நான் கீழ்ப்பட வேண்டும். அதுதான் வேதவசனத்தினுடைய ரொம்ப முக்கியம்.
மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், இயேசு சொன்னார், என்னிடத்தில் வந்து என் வார்த்தையை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் கண்மனையில் மேல் தன் வீட்டை கட்டுகிற புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். என் வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதவன் மணல் மேல் வீட்டை கட்டுகிற புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். அவர் கேட்டு அதன்படி செய்ய வேண்டும் என்பதையே தேவன் விரும்புகிறார். வாசித்து புரிந்து கொண்டு அதன்படி செய்ய வேண்டும் என்பதை விரும்புகிறார். மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்தில் கூட நாம் வாசிக்கிற போது, கடைசியாக இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளை கொடுக்கிற போது மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களிலே, நீங்கள் உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஒரு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று அங்கே எழுதியிருக்கிறார். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் அவர்கள் கை கொள்ளும்படி, அவர்கள் கீழ்ப்படியும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். கற்றுக்கொள்வதை புரிந்து கொண்டால் அதனுடைய கருத்தை புரிந்து கொண்டு கீழ்ப்படிய வேண்டியது ரொம்ப அவசியம். வேதத்தை சரிவர புரிந்து கொள்ளாமல் அதனுடைய கருத்தை அறியாமல் கீழ்ப்படியாமல் இருந்தால் வாசித்து என்ன பலன்? மூன்றாவது ஒரு விஷயம், மூன்றாவது மார்க் எழுதின சுவிசேஷம் நமக்கு 12ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிற போது அதனுடைய 18 முதல் 27 வசனமுடைய அந்த பகுதிகளிலே சதுசேயர் வந்து இயேசு கிறிஸ்துவிடத்திலே தர்க்கம் பண்ணுகிறார்கள், வாதாடுகிறார்கள். அந்த அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், உயிர்த்தெழுதல் இல்லை, உயிர்த்தெழுதல் இல்லை. இயேசு உயிர்த்தெழுதல் உண்டு என்று சொல்லும்போது இவர்கள் உயிர்த்தெழுதல் இல்லை என்று வாதாடுகிறார்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என்ன கேள்வி? எங்களுக்கு மோசே எழுதி கொடுத்த அந்த பிரமாணத்தின்படி ஒரு ஸ்திரீ விவாகம் பண்ணி பிள்ளை இல்லாதிருந்து தன் புருஷன் இறந்து போனால் அந்த ஸ்திரீ அந்த குடும்பத்தை சார்ந்த மற்றொருவரை, அந்த இறந்து போன மனிதனுடைய சகோதரன் ஒருவனை விவாகம் செய்து அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு அந்த மரித்து போன மனிதனுடைய பெயரை வைத்து இஸ்ரவேலிலே அந்த பெயர் மாய்ந்து போகாதபடி அதை இந்த பெயரை நிலைநிறுத்த வேண்டும் என்று மோசையால் பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசுவிடத்தில் ஒரு கேள்வியை கேட்டார்கள். ஒரு ஸ்திரீ இப்படி ஒரு மனிதனை விவாகம் பண்ணியிருந்தான், அவன் சந்தானம் இல்லாமல் பிள்ளைகள் இல்லாமல் இறந்து போனான். அவனுடைய சகோதரன் அவளை விவாகம் பண்ணான், அவனும் இறந்து போனான். மூன்றாவது ஒருவன் திருமணம் பண்ணினான், அவனும் இறந்து போனான். இப்படி 7 பேர் விவாகம் பண்ணினார்கள், 7 பேரும் இறந்து போனார்கள். அப்போ உயிர்த்தெழுதல் உண்டானால், நீர் சொல்கிறபடி உயிர்த்தெழுதல் உண்டானால் நித்தியத்திலே இந்த ஸ்திரீ யாருக்கு மனைவி ஆவாள்? 7 பேர் இவளை விவாகம் பண்ணியிருந்தார்களே. Praise the Lord. அந்த தருணத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த ஒரு பதில் என்ன? மார்க் 12:24, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமை அறியாதனால் அல்லவா தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாதவர்கள் தப்பான எண்ணம் கொள்வார்கள் என்பதை நாம் அங்கே கண்டுகொள்ள முடியும். Praise the Lord. மரித்தோரின் உயிர்த்தெழுதலிலே கொள்வனையும் கொடுப்பவனையும் இல்லை, அவர்கள் தேவ தூதர்களைப் போல் இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே கொடுக்கிறார். அவருடைய 27ஆம் வசனத்திலே அதனுடைய வாசிக்கிற போது, ஆகையால் நீங்கள் மிகவும் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். வேதத்தை தெரியாதனாலே, தேவனுடைய வல்லமை அறியாதனாலே நீங்கள் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள் என்று ஆண்டவர் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அப்போ 3 காரியங்களை நான் பதிவு பண்ணுகிறேன். ஒன்று, 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே இஸ்ரவேலர்கள் யெகோவாவினுடைய காரியத்தை அறியாமல், அந்த அசீரியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஜாதிகள் அந்த தேவனுடைய காரியத்தை அறியாததினாலே தேவன் அவர்களுக்குள்ளே சிங்கங்களை அனுப்பினார். அவன் நம்ம கேட்குறான், தேவனுடைய காரியத்தை தெரியலன்னா நமக்குள்ளே சிங்கத்தை அனுப்பிடுவாரோ? பேதுரு தன்னுடைய நிரூபத்தில் சொல்கிறார், 1 பேதுரு 5:8, உங்கள் எதிராளியான பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை பிடித்து விழுங்கலாம் என்று அவன் வகை தேடி சுற்றி நடக்கிறான். Praise the Lord. நிறைய பேருடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் போராட்டங்கள் என்று சொல்ல காரணம் இதுதான், வேதத்தை தெளிவாய் புரிந்து கொள்ளாதனாலே. இந்த மந்திரியை போல ஆலயத்துக்கு போகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், திரும்பி வருகிறார்கள், வாசிக்கிறார்கள். ஆனால் எதையும் அவர்கள் அதனுடைய கருத்துக்களை புரிந்து கொள்வதில்லை, அதனுடைய ஆழங்களை புரிந்து கொள்வதில்லை. பேருக்காக மாத்திரம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போய் வந்தால் என்னமோ சாதித்த மாதிரி. இன்றைக்கு நான் என்ன வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டேன், நான் எடுத்துக்கொண்ட தீர்மானம் என்ன? நாம் சரிவர வேத சத்தியங்களை புரிந்து கொண்டு அதற்கு கீழடங்கும் போது தேவன் நம்ம மேல் பிரியமாயிருப்பார். நம்முடைய பிரச்சனைகள் ஓய்ந்து போகும். இது வேதத்தை கற்றுக்கொள்ளாமலும் வேதத்துக்கு சரியாய் கீழ்ப்படியாமல் இருக்கிறதுனாலே வாழ்க்கையில் எல்லா நாளும் பிரச்சனைகள் வழியாக கடந்து போகிறோம். ரெண்டாவது நாம் படித்த பகுதி, அந்த மந்திரி, அந்த எத்தியோப்பியா மந்திரி இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி ஆண்டவர் ஆராதித்து விட்டு திரும்புகிறார். ஆனால் தனக்குள்ளே நிறைவேற்றப்பட வேண்டிய சத்தியத்தை குறித்து அவர் கிரகிக்க, அதை புரிந்து கொள்ளாமலே இருக்கிறார். பிலிப்பு என்கிற ஊழியக்காரர் அதை தெளிவுபடுத்தின போது அவனுடைய செவிகள் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறது, இருதயம் இந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறது, கண்கள் அதற்கான வாய்ப்பை தேடுகிறது. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். அவர் வாசித்த அதே வேத பகுதியிலிருந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னபோது அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். நாமும் இந்த மந்திரியைப் போல ஆலயத்துக்கு போகிறோம், வருகிறோம், வேதத்தை நம்ம வாசிக்கிறோம், அதனுடைய ஆழமான கருத்துக்களை தெரியாததுனாலே அந்த வேத வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிய முடியாமல் போகிறது. என்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோமோ அன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு தூரமாக இருக்கிறோம்னு தானே அர்த்தம். வேதத்தினுடைய முதல் பாவம் கீழ்ப்படியாய்மை தானே. வேத வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அதற்காக ஒழுங்காய் முறையாய் ஒரு நல்ல ஊழியக்காரனுக்கு கீழாக வேத வசனங்களை கற்றுக்கொள்வது மிக அவசியம். மூன்றாவது, சதுசேயர் தப்பான எண்ணம் கொண்டதைப் போல நாமும் நமக்குள்ளே சில ஐடியாஸ் வச்சிருக்கிறோம். சதுசேயர் எப்படி உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொன்னார்களோ அதை போல நமக்குன்னு சில ஐடியாஸ். அதான் ஏசாயா 53:6 சொல்லியிருக்கிறது, நாமெல்லாம் ஆடுகளைப் போல வழி தப்பி அவனவன் தான் தான் வழியிலே போனோம் இல்லையா? நாம் அப்படிதான். ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிகளாக போய்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சபைகள், ஒவ்வொரு போதகர்கள், ஒவ்வொரு நிலைப்பாடு, எல்லாத்துலேயும் வித்தியாசம், எல்லாத்துலேயும் வித்தியாசம். அது எப்படி வந்தது? ஒரே கர்த்தர், ஒரே வேதம், ஒரே சத்தியம். ஆனால் இதெல்லாம் இப்படி மாறிப்போக என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, அவரவர் அவரவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதன்படி நடக்கிறாங்க. அவங்க வாசித்து அதற்கு அவங்களே ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து அவர்களுக்கு விருப்பம் போல நடக்கிறார்கள். அப்படி அல்ல. வேத வசனங்களை வெளிப்படுத்த ஒரே ஒருவரால் தான் முடியும். அவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு கொடுக்க வேண்டியதை தம்முடைய ஊழியக்காரர் மூலமாக சபைக்கு வெளிப்படுத்துவார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, வேத வசனங்களை முறையாக ஒழுங்காக ஒரு ஊழியக்காரர் கீழாக கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்றால் தேவனுடைய காரியத்தை புரிந்து கொள்ளாமல் தேவனோடு சேர்ந்து வாழ முடியாது. தேவன் நமக்கு தந்திருக்கிற வாழ்க்கையை ஒழுங்காய் வாழ்வதற்கு, ஆமென், வேத பிரமாணங்களை ஒழுங்காய் கற்றுக்கொள்வது மிக அவசியம். அந்த தேவன் ஜாதிகளுக்கிடையில் சிங்கங்களை அனுப்பின போது அவர்கள் அந்த ஆசாரியனில் ஒருவனை கொண்டு வந்து வேதத்தை கற்றுக்கொண்டார்கள். பார்த்தீங்களா? அப்போ நாமும் வேதத்தை தெரிந்த ஒருவரிடத்தில் வேதத்தை முறையாக கற்றுக்கொள்வது மிக அவசியம். கற்றுக்கொண்டு அதனுடைய கருத்தை பெற்று அதில் தெளிவு வரும்போது தான் நாம் கீழ்ப்படிய முடியும்.
இந்த சதுசேயரை போல தப்பான எண்ணம் கொண்டு நடந்தால், எனக்கு சிலவங்க அப்படிதான், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், ஆமே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை, வேதத்தை சரியாக முறையாக ஒழுங்காய் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் அது நாம் தேவனுடைய திட்டத்தை நிறைவுபடுத்த முடியாது. நமக்கும் அது பிரயோஜனமாய் இராது. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.